வணக்கம் அன்பான மக்களே. கடவுளை பற்றின விஷயங்கள் நிறையா பேசிகிட்டு இருக்கிறேன். இப்போது ஒருத்தவங்க ஒரு 2-3 பேர் கொஞ்சம் கமெண்ட் பண்ணிட்டாங்க எனக்கு. அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, இறந்தவங்களோட பேச முடியுமா, இறந்தவங்களோட தொடர்பு கொள்ள முடியுமா, எப்படி பேசுகிறது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுட்ருக்கிறீங்க. அவங்களுக்கான பதிவு இது. இறந்தவங்களோட உங்களால் பேச முடியாது, சரிங்களா? அவங்க பேசுவது உங்களுக்கும் கேட்காது. இறந்தவர்களோட ஆவி, ஆன்மா இதெல்லாம் வந்து நிறைய உண்டு, சரிங்களா? அவங்க மட்டும் கிடையாது, அவங்கள சார்ந்து நிறைய பேர் எவ்வளவோ பேர் மரணித்து போயிருக்காங்க. எல்லாருமே ஆவியாக தான் இருப்பாங்க, சரிங்களா? அதனால் வந்து இப்போது இறந்தவங்களோட பேசுனா அதுக்கான பவர் நமக்கு வேணும், சரிங்களா? இப்போ எனக்கு அந்த பவர் உண்டு. என்கிட்ட வந்து எல்லா பவருமே உண்டு, சரிங்களா? இறந்தவங்களோட பேச முடியும், சாமிகளோட பேச முடியும், எல்லாரோடையுமே என்னால் பேச முடியும். அவங்க பேசுகிறது வந்து எனக்கு கேட்கும். இப்போ யூடியூப்லலாம் ஃபேமஸாக இருக்கிறவங்க யாராவது முக்கியமாக இப்போ இந்த ரிதன்யா அந்த மாதிரி கேஸெல்லாம் நிறைய நடந்தது இல்லையா? அவங்கெல்லாம் வந்து நான் நிறைய விஷயங்கள் அவங்கள பற்றி தெரிஞ்சு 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 அவங்க ஃபோட்டோ, அவங்கள பற்றின விஷயங்கள் தெரிஞ்சதுனால அந்த ஆன்மாவை நான் அழைக்கலை. நான் நினைக்கும் போதே அந்த ஆன்மா தானாக்க வந்து என்னோட பேசிச்சு, நிறைய விஷயங்கள் சொல்லுச்சு அந்த பொண்ணு, சரிங்களா? இது இப்படி இது இப்படின்றதெல்லாம் சொல்லுச்சு. ஆனால் வெளியில் சொல்லக்கூடாது அப்படின்ற ஒரு நிபந்தனை கேட்டுட்டு அதனுடைய ரகசியங்களை ஒரு சில விஷயங்களை என்கிட்ட சொல்லுச்சு. அது வந்து வெளியில் சொல்லக்கூடாது, சரியா அப்படின்ற மாதிரி இந்த விஷயம் இனிமேல் நடக்காமல் இருக்கிறதுக்கு நீங்கள் பாதுகாத்து கொடுங்கன்னு சொல்கிற மாதிரி என்கிட்ட கேட்டுச்சு. இதை நீங்கள் நம்புவீங்களா நம்ப மாட்டீங்களான்றதுல என்னோட கேள்வி இல்லை. எனக்குள்ள நடக்கிற விஷயங்களை சொல்வது தான் என்னோட வேலை. நம்புறது நம்பாது அது உங்களோட இஷ்டம். இந்த மாதிரி வந்து அவங்களோட விஷயங்கள் தெரிஞ்சால் தான் அவங்கள அழைச்சி வச்சு பேச முடியும். அவங்கள சார்ந்த விஷயங்கள், அவங்க ஃபோட்டோஸ் இந்த மாதிரிலாம் இருந்தால் தான் அவங்கள மட்டும் வச்சு அழைச்சி பேச முடியும். ஏன்னா ஒரு ஆத்மாவை அழைச்சோம்னா பல ஆத்மா தூத்தி கொண்டு வரும். நானும் பேசணும் நானும் பேசணுன்ற மாதிரியான ஒரு இதோட வரும். அதனால தான் நம்ம வந்து அதை மட்டும் கரெக்டாக எய்ம் பண்ணி அதுக்கான வேலைகள் பார்த்து அதுக்கான ஒரு இடத்த உருவாக்கி பேசினா தான் அவங்கள மட்டும் அழைத்து நம்ம பேச முடியும். அது வந்து நான் வந்து என்னால் பேச முடியும். ஆனால் வந்து எனக்கு வந்து நிறைய பொறுப்புகள் உண்டு. ஒவ்வொருத்தராக அழைச்சி ஒவ்வொருத்தரோட பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கெல்லாம் நேரம் இல்லை, ஓகேங்களா? நிறைய இறந்து போனவங்களுக்கு, இறந்து போனவங்களோட ஃபேமிலியாக இருக்கிறவங்களுக்கு ரொம்ப கவலை இருக்கும். அவங்கள பார்க்கணும் பேசணுன்றதுலாம் நினைப்பு இருக்கும். ஆனால் நம்ம போய் எவ்வளோ மக்கள் எல்லாருக்குமே அந்த தவிப்பு இருக்கும். நம்ம அந்த மாதிரி ஒரு இதில் உட்காந்து அதை மட்டும் தான் என்னால் பார்க்க முடியும், சரிங்களா? அதை மட்டும் தான் என்னால் பார்க்க முடியும். அதனால் வந்து நான் வந்து ஒவ்வொரு மனிதனும் சந்திக்க என்னால் முடியாது. எனக்கு நிறைய வேலைகள் கடவுள் கொடுத்துருக்காரு. அந்த வேலைகள் என்னன்றதை அடுத்த வீடியோவில் நான் பதிவு பண்ணுறேன். அதனால் மக்களை இறந்தவங்களோட கண்டிப்பாக பேச முடியும். அதுக்கானவங்க இருந்தாங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் போய் அவங்கள பார்த்து அவங்க தெரிஞ்சு கேட்டுக்கோங்க. இது பொய்யா உண்மையான்னு கூட நிறைய பேருக்கு சந்தேகம் உண்டு. ஆனால் உண்டு, உண்மை பேச முடியும், ஓகேங்களா? அது சரியாக பயன்படுத்துகிறவங்களுக்கு சரியாக தெரியும், சரிங்களா? தவறாக சொல்கிறவங்களுக்கு புரியாது. நல்லா அவங்க அந்த ஆத்மாவோட பேசி அந்த ஆன்மாவோட வார்த்தைகள் புரியணும். புரியிறவங்க அப்படி நிறைய பேர் இருப்பாங்களான்னு கேட்டால் அது எங்கேயோ ஒருத்தவங்க தான் இருப்பாங்க. ஆனால் அது உண்மையாக தான் இருக்கும். அந்த மாதிரி அதுக்கான ஏற்பாடுகள் பண்ணி அதை செஞ்சால் தான் செய்ய முடியும். அதனால் சும்மா யதார்த்தமாக நம்ம பேச முடியாது, ஓகேங்களா? அதனால தான் நான் வந்து நிறையா பேர்கிட்ட பேச முடியாதுன்றதை நான் சொல்லிகிட்டு இருக்கிறேன். என்னோடய பணி என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, நான் கடவுளோட வேலையை நான் செய்ய போகிறேன். இது உண்மையா பொய்யா அப்படின்ற சந்தேகங்கள் உங்களுக்கு இருக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் நான் 18 வருஷமாக நிறைய உலகங்களில் பார்த்துட்டேன். நிறைய ஆவிகளோட பேசிட்டேன், நிறைய சாமிகளோட பேசிட்டேன், எல்லாரோடையுமே நான் பேசிட்டேன். அவங்க பேசுகிறது எனக்கு சாதாரணமாக சரளமாக வரும். அது கேட்காத உங்களுக்கு அது புரியாது, கேட்குற எனக்கு மட்டும்தான் தெரியும். சரிங்களா? இப்போ வந்து கடவுளோட வருகை இருக்குது. கடவுளோட வருகை கூடிய விரைவில் வரப்போகுது. நிறைய விஷயங்கள், அதாவது இவ்வளோ காலம் நடந்த விஷயங்கள்லாம் ஒரு மாயே, அது வந்து மனிதர்களாக உருவாக்கப்பட்ட விஷயங்கள் தான் இவ்வளோ காலம் நடந்தது. இப்போ கடவுளோட செயல்பாடு நம்ம பூமிக்குள்ள நடக்க போகுது. அதனால் கடவுள் முதல் எடுத்தோம்னா என்ன செய்யணும்னு சொல்லியிருக்காருன்னா, நல்லா அந்த பதிவை கவனமாக கேளுங்க. சரிங்களா? கடவுள் என்ன செய்ய சொல்லியிருக்காருன்னா, இப்போ எனக்கு எல்லா விஷயமே தெரியும். சாமியோட பேச முடியும், கடவுளோட பேச முடியும், பேயோட பேச முடியும், எல்லாரோடையும் பேச முடியும். ஆனால் ஒவ்வொருத்தருக்காக நான் பதில் சொல்லணும்னா நம்ம எதுவுமே முடிவாக செய்ய முடியாது. இப்போ செய்ய போகிற விஷயங்கள் என்னன்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, அதாவது ஃபஸ்ட்டு எடுத்தோம்னா ரொம்ப அவதூறுகள், கேலி பேச்சுகள், அவமான பேச்சுகள், கெட்ட பேச்சுகள், இவைகள் அனைத்தும் இந்த சமுதாயத்தை கெடுத்துட்டு இருக்குது. நம்மளுடைய சமுதாயத்தை கெடுத்துட்டு இருக்குது. அதுதான் மிக முதல்ல கெடுத்துட்டு இருக்குது. இப்போ எக்ஸாம்பிள் எடுத்துக்கோங்க, ஒரு அரசியல்வாதியாக இருக்கட்டும், யாரோ இருக்கட்டும், அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா பெரியவங்களா சின்னவங்களா, அவங்க எந்த மாதிரி இருக்காங்கன்றதெல்லாம் யாரும் பார்க்கறதில்ல. சும்மா ரோட்டில் நின்று தண்ணி அடிச்சுக்கிட்டு தம் அடிச்சுட்டு இருக்கவங்க கூட ஏளனமாக அவங்கள பேசுகிறது, ஒரு மரியாதை இல்லாமல் பேசுகிறது, மட்டம் தட்டி பேசுகிறது, இதெல்லாம் வந்து மிக தவறு. அந்த பேச்சினால் என்ன நடக்குதுன்னா, நல்ல விஷயங்கள் மேலே வர முடியலை. சரிங்களா? நல்ல விஷயங்களை மேலே கொண்டு வர முடியல. நல்லவங்க என்ன செஞ்சுறாங்க, ஒரு சிலர் வந்து அவமானப்பட்டு சங்கடப்பட்டுக்கிட்டு இந்த பேச்சு குத்துகளுக்கு பயந்துக்கிட்டு வெளியே வர மாட்டேன்றாங்க. ஓகேங்களா? நல்லது வந்து கீழே அமுங்கி அமுங்கி போயிட்டுருக்குது, நல்லது நடக்க மாட்டேங்குது. அதனால் நம்ம முதல் செய்ய வேண்டியது என்னென்னா, கடவுள் சொல்லப்பட்ட ஒரு விஷயம் என்னென்னா, முதல்ல இந்த மாதிரி ஆட்களை வந்து கொஞ்சம் செயலிழக்க செய்யணும். அவங்க வந்து இந்த மாதிரி செய்யாத அளவுக்கான ஒரு சில வேலைகள் செய்யணும் அப்படின்னு சொல்லி கடவுள் சொல்லியிருக்காரு. அவங்க வந்து இந்த மாதிரி செய்யக்கூடாது, அதை ஆஃப் பண்ணி வைக்கணும். அது ஃபஸ்ட்டு. ரெண்டாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா, உணவு இல்லாமல் மக்கள் செம்மையாக கஷ்டப்படுறாங்க, பயங்கர கஷ்டப்படுறாங்க. சரிங்களா? உணவு இல்லாமல் ஒரு பொது மருத்துவமனைக்கு முன்னாடி போய் பாருங்கள், மருத்துவமனைக்குள்ளே போய் பாருங்கள். ஒவ்வொருத்தரும் வந்து முடியாத ஒரு செம மோசமான ஒரு நோய்களோடு வந்திருப்பாங்க. அவங்க குடும்பத்தாரெலாம் சேர்ந்து வந்திருப்பாங்க. தங்குவாங்க, அந்த ஹாஸ்பிட்டலே வந்து தங்குவாங்க. தங்குவாங்கன்னா குடும்பமாக வந்து தங்குவாங்க. அவங்களோட வாழ்வாதாரமே பாதிக்கப்பட்டு போயிருக்கும். சரிங்களா? சம்பாத்தியமே இல்லாமல் இருப்பாங்க. அவங்க வந்து கண்டிப்பாக ஒரு மாதம் கூட இருந்து ட்ரீட்மெண்ட் பண்ண வேண்டிய சூழ்நிலையில் இருக்காங்க. அப்போ அவங்க வாழ்வாதாரம் கிடையாது, சாப்பாடு கஷ்டம், அப்படி ஒரு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறவங்கள நான் நிறைய பார்த்தேன். ஜிஹெச்சில் இருக்கும்போது நான் பார்த்துருக்குறேன். அதனால தான் நான் வெளியில் சொல்கிறேன். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஜிஹெச் பக்கத்தில் நிறைய சாப்பாடுகளை செஞ்சு கொண்டு போய் கொடுக்கணும். அவங்க மட்டும் கிடையாது, முடியாதவங்க, ஊனமுற்றவங்க, பெரியோர்கள், சிறியோர்கள் அப்படின்னு பசியில் ஒரு தமிழ்நாட்டில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு அரை பங்கு அளவுக்கு பசியில் தான் படுக்கிறாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு வந்து முதல் பசி தீக்கணும். நம்ம தமிழ்நாடு ஃபுல்லுமே வந்து பசி இல்லாத ஒரு தமிழ்நாடாக நம்ம மாற்றணும். அதுக்கான ஏற்பாடு கடவுள் பண்ணணும்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் கொடிய நோய்கள், நோய் ஒரு காய்ச்சல், அதாவது சரீரம் வந்து மண்ணான சரீரம் தான், இருந்துட்டு போகட்டும். ஆனால் காய்ச்சல், தலைவலி அப்படி ஒரு நார்மலான ஒரு வைத்தியம் மட்டும் இருந்தால் கூட, நோய் இருந்துட்டால் கூட நம்ம அதை ஃபேஸ் பண்ணிட்டு போயிடலாம். கடுமையான நோய்கள், கடுமையான நோய்கள், சொல்ல முடியாத அளவுக்கான நோய், இந்த மாதிரி ஒரு மோசமான நோய், கேன்சர் அது இதுன்னு நிறைய வந்து மக்களை ரொம்ப கொடுமை செஞ்சிட்ருக்கு. ஃபஸ்ட்டில் அதை நிறுத்தணும்னு சொல்லியிருக்கார். சரிங்களா? முதல்ல இந்த மாதிரி நோய்களெல்லாம் வரவிடாமல் தடுக்கணும். அதுக்கு என்ன செய்யணுமோ அதை செய்வோம்னு சொல்லிட்டுருக்கார். அப்புறம் ஆக்சிடெண்ட், கொஞ்சம் கொஞ்சம் வயசுக்காரங்களாம் ஆக்சிடென்ட் ஆகி ஆக்சிடென்ட் ஆகி ஆக்சிடென்ட் ஆகி ஏகப்பட்ட பேர் இறந்து போகிறாங்க. நமக்கு தெரியாது, நம்ம வீட்டில் இருக்கிறோம், நமக்கு எதுவுமே புரியாது. நான்லாம் ஓயாமல் ஜிஹெச்சுக்கு வாரத்துக்கு ஒரு தடவை போய் எல்லா இடத்தையும் போய் பார்த்துட்டு போய் அந்த பிணங்கள்லாம் வச்சுருப்பாங்க இல்லையா, அந்த இடத்துக்குள்ளேயும் உள்ளே போய் பார்த்துட்டு தான் வருவேன். நிறைய பிணக்குவியல் இருக்கும். வாரம் வாரம் நான் போகும்போதெல்லாம் பார்ப்பேன், நிறையா இருக்கும். இந்த மாதிரி வந்து ஆக்சிடென்ட் ஆகி, சரிங்களா, இந்த மாதிரி நிறையா இருக்குது. இதெல்லாம் நான் பார்த்துட்டு தான் வருவேன். இந்த மாதிரி நடக்கிறத முதல்ல நிறுத்தணும். இதுக்கு காரணம் வந்து ஒரு மிகப்பெரிய காரணம் ஒன்று இருக்குது. அதை சொன்னால் ஒரு சிலர் நம்புவீங்க, நம்ப மாட்டீங்க. ஓகேங்களா? எதனால் இந்த ஆக்சிடென்ட் நடக்குது, எதனால் இந்த அநியாயம் நடக்குது, எதனால் கொஞ்சம் கொஞ்சம் காரவங்கள டக்கு டக்குன்னு இறந்து தூக்கி போடுறாங்க, எதுக்கு சூசைட் பண்ணுறாங்க, இதுக்கெல்லாம் நிறைய ஒரு கெட்ட சக்திகள் நிறைய இருக்குது. சரிங்களா? அதை கட்டி போடணும், அதை செயலிழக்க செய்யணும், அதையும் செய்ய போகிறோம். சரிங்களா? இந்த மாதிரி வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பணி எனக்கு இருக்குது, மிகப்பெரிய பணிகள் இருக்குது, மிகப்பெரிய வேலைகள் எனக்குள்ளே இருக்குது. அதை கடவுள் செய்யணும்னு சொல்லியிருக்கிறார். அப்போது நான் வந்து இப்போ ஒரு சின்னது எக்ஸாம்பிள் எடுத்துக்கோங்க. இறந்து போனவங்களுக்கு நான் பதில் சொல்கிறேன்னு வச்சுக்கோங்க. அவங்க ஒருத்தவங்களை ஒவ்வொருத்தராக ஒவ்வொருத்தராக சந்தித்து நான் அதை என்றைக்கு விடிய முடியாது, பொழுது விடியாது அவங்கள மட்டும். அப்போ அதுக்கு மானது மட்டும் தான் செய்யணும். இப்போ ஒருத்தவங்க சாமி இறங்கி அருள் வாக்கு சொல்கிறாங்கன்னா அவங்க நிறைய சாமிகளை வச்சுக்கிட்டு செய்ய மாட்டாங்க. ஒரே ஒரு சாமியை தான் கையில் வச்சுப்பாங்க. வச்சுக்கிட்டு அவங்கள்ட்ட இருந்து அந்த சாமிக்கு என்ன செய்யணுமோ செஞ்சு தான் அருள் வாக்கு சொல்லுவாங்க. அப்படி வந்து ஒரு விஷயம்னா ஒருத்தர் மனிதர்களுக்கு ஒவ்வொருத்தருக்காக சொல்லணும்னா ஒரு சாமியை மட்டும் கையில் வச்சு எல்லாத்தையும் எடுத்து சொல்ல முடியும். ஆனால் நம்ம செய்ய போகிறது பொதுவான வேலைகள், பெரிய அளவான வேலைகள். அதனால் நான் வந்து ஒவ்வொரு மக்களையும் சந்தித்து ஒவ்வொரு மக்களுக்கும் ஒவ்வொன்றும் செய்ய முடியாது. அந்த மாதிரி செய்யக்கூடிய ஒரு இது கடவுள் எனக்கு கொடுக்கல. கடவுள் மொத்தமாக எல்லாத்தையும் சரி பண்ணணும். சரிங்களா? கெட்ட பேச்சு, அவதூறு பேசுகிறவங்க, உடம்புக்கு மோசமான நோய், பசி இல்லாத உலகம், சரிங்களா, இந்த ஆக்சிடெண்ட்டு, இதெல்லாம் வந்து எல்லாமே வந்து நிறுத்தணும். அதுக்கு பிறகு கடைசியாக பணம். பணம் வந்து இருக்கிறவங்க மட்டும்தான் இருக்குது. ஒரே ஒருத்தவங்கள்ட்ட மட்டும்தான் இருக்குது. ஒரே ஒருத்தவங்கன்னா இருக்கிறவங்ககிட்ட மட்டும் இருக்குது பணம் கட்டு கட்டாக. ஆனால் நம்ம ஏழையாக இருக்கிறவங்ககிட்ட நம்மக்கிட்ட பணம் இல்லை. அதுக்காக நான் வேலையும் நடக்க போகுது. ஓகேங்களா? பணம் என்பது எல்லாத்துக்கும் பொதுவாக மாறணும், இல்லையே பணமே இல்லாமல் போகணும். அதுதான் கடவுளோட பார்வையில். ஓகேங்களா? இந்த மாதிரி ஒரு பெரிய பெரிய காரியங்கள்லாம் நடக்க வேண்டியது இருக்குது. ஆனால் அதுக்கான ஒரு காலங்கள் நேரங்கள் வரணும். உடனே நான் செய்ய முடியுமானா உடனே செய்ய முடியாது. இப்போ தான் நான் வெளியில் வந்திருக்கிறேன், ஒரு மாதத்துக்கு முன்னாடி தான் வந்திருக்கிறேன். இனிமேல் ஒவ்வொரு காரியமாக நான் செய்ய போகிறேன். கடவுள் எனக்குள்ளே சொல்ல சொல்ல எதை எதை செய்யணும், எப்படி பண்ணணுன்றதை சொல்லும்போது நான் அதை கரெக்டாக செஞ்சு சரியான முறையில் தமிழ்நாடாக மாற்றணும். அதுக்கப்புறம் உலகங்களை மாற்றிக்கிடுவோம். ஓகேங்களா? அந்த மாதிரி பணி செய்ய இது வந்து உங்களுக்கு இது நடக்குமா நடக்காதான்னு நினைக்காதிருப்பீங்க. கண்டிப்பாக நடக்கும், சத்தியமாக நடக்கும். நம்ம தமிழ்நாடு சரியான பூமியாக மாறும். இதுக்கு வந்து மனிதனாக இருக்கிறவங்க நம்புகிறவங்க நம்புங்க, நம்பாதவங்க ஏளனம் பேசுகிறவங்க பேசிட்டு போங்க. அதை பற்றி எனக்கு அதை பற்றி கவலை கிடையாது. நம்புகிறவங்களுக்கு புதுவிதமான வாழ்க்கைகள் உண்டு. நன்றி, வணக்கம்.